திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இதோ. துணிச்சலுடன் எதையும் செய்து பலன் பெறும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி. இதுவரை லாபஸ்தானத்திலே இருந்து வந்த குரு பகவான் இனி விரயஸ்தானத்திலே அமர்வதும் உங்களின் பாகாதிபதி பாதகாதிபதி மறைவு பெறுவதும் நன்மையை தரும். விரயாதிபதி வீட்டில் குரு அமர்ந்து உங்களின் சுகஸ்தானத்தையும் சத்ருஸ்தானத்தையும் அட்டமஸ்தானத்தையும் பார்ப்பது நற்பலன்களை தரும். சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களின் வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை வாங்குவீர்கள். வீடு கட்டும் யோசனை மூலம் புதிய வீட்டு மனை வாங்குதல், வங்கி மூலம் கடன் பெற்று வீடு கட்டுதல், கட்டிய மனையை வாங்குதல் போன்ற சூழ்நிலைகள் உருவாகும். உங்களின் தக்க தங்க நகைகள் அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உடல் நலிலே கவனம் செலுத்தி சரி செய்து கொள்வீர்கள். கடன் பட்டாலும் விரைவில் அடைக்கும் சூழ்நிலையை குரு பகவான் தருவார். சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் உண்டாகலாம். சிலருக்கு இருக்கும் இடத்தில் வேறு பணிக்கு மாறுதல் அல்லது பதவி உயர்வு பெற்று உயர்வு பெறுவதற்கான சூழ்நிலை இடமாற்றம் அமையும். எதிலும் உங்களின் செல்வாக்கு சொல்வாக்கு ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொள்வீர்கள். அட்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பலரின் கவனம் உங்கள் மீது இருக்கும். சரியான நேரத்தில் எதையும் செய்து முடித்துவிடும் உங்களின் திறமையை கண்டு வியந்தவர்கள் பலகாலம் உங்களை பகையாக நினைத்த நிலை மாறி உறவு கொள்வார்கள். புதிய முயற்சிக்கு சிலரின் உதவியுடன் நன்மையை பெறுவீர்கள். இந்த காலத்திலே பெண்களுக்கு திருமணம் அமையும். மறுமணம் செய்ய இந்த காலம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் கருத்து ஒற்றுமை, உறவுகளுடைய ஒற்றுமை பலப்படும். காரிய அனுகூலம் உண்டாகும். பொருளாதாரம் சிறக்கும். பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் கொண்டைக்கடலை மாலை நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அணிவித்து நெய் தீபம் ஒன்று ஏற்றி வணங்கி வர நினைத்த காரியம் விரைவிலே நடந்து நலம் பெறுவீர்கள். இந்த குரு பெயர்ச்சி அன்று நான் வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார் அன்பே சிவமாவதாரும் அறிகிலார் அன்பே சிவமாவதாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்ற இந்த திருமந்திர பாடலை நாள்தோறும் இருபத்தேழு முறையும், குறிப்பாக வியாழக்கிழமைகளிலே இருபத்தேழு முறை ஓதி வர நல்லதெல்லாம் உங்கள் வாழ்விலே சிவபெருமான் நடத்தி தருவார். ஓம் நமச்சிவாய.